ஹாய் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா வெஜிடபிள் பிரியாணி செய்ய போகிறோம், சரிங்களா? வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல என்னென்ன தேவையான பொருட்கள்லாம் பார்த்துடலாம். பாருங்கள், மீல் மேக்கர் வந்து ஊற வச்சாச்சு. நல்லா அப்போ தான் ஊறி பாருங்க, நல்லா பண்ணு மாதிரி இருக்குது. அரிசி ஊற வச்சாச்சு. 2.5 டம்ளர் தண்ணி. இது வந்து பீன்ஸ், கேரட்டு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, 3 பச்சை மிளகா, தயிர், நெய், இதான் மசாலா ஐட்டம். இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். முட்டை வந்து வேக வச்சு வச்சாச்சு, சரிங்களா? இது வந்து இஞ்சி, பூண்டு, பட்டை, கிராம்பு வகைகள், இது வந்து மிளகு, சீரகம், இதெல்லாம் போட்டு இப்போ வந்து நம்ம அப்படியே போட்டோம்னா வந்து சாப்பிட மாட்டான் தம்பி. அதனால் வந்து இதெல்லாம் வந்து மிக்சியில் அரைச்சி அப்படியே சேர்த்துக்க போகிறோம், சரிங்களா? வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நண்பர்களே வாங்க, அடுப்பு பற்ற வைக்கலாம். ஸ்டார்ட் பண்ணலாம் சமைக்கிறதுக்கு. பேன் நல்லா சூடாயிடுச்சான்னு பார்க்கணும். இன்னும் சூடு ஆகலை. பேன் நல்லா சூடாயிடுச்சு. ஆயில் சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். நல்லா சூடாகட்டும். நல்லா சூடாயிடுச்சு. இப்போ வந்து ஆனியனை சேர்த்துக்கலாம். ஆனியனும் பச்சை மிளகாவும். நல்லா பொன்னிறம் ஆகிற வரை நல்லா வதக்கணும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து மசாலா ஐட்டத்தை சேர்த்துக்கலாம். மிக்சியில் அரைச்சி வச்சிருந்தோம்ல அந்த மசாலா ஐட்டம். நல்லா வதக்கிடலாம். பச்சை வாசனை போகிற வரை நல்லா வதங்கணும். நல்லா தெரியுதான்னு தெரில. நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கணும். நல்லா வதங்கட்டும். அது கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். சீக்கிரமாக வதங்கிடும். மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம்.
நல்லா வதங்கட்டும். வதங்கிடுச்சு, காய் சேர்த்துக்கலாம். அதிலே கருவேப்பிலை சேர்த்தாச்சு. கொத்தமல்லி புதினாலாம் கிடைக்கல, அதனால் கருவேப்பிலை மட்டும் சேர்த்துருக்கோம். மீல் மேக்கரை நல்லா புழிஞ்சிட்டு சேர்க்கணும். நல்லா பெருசு பெருசாக போட்டால் பிடிக்குன்னு சொன்ன பையன், அதனால் பெரிய பெரிய மீல் மேக்கர் போட்டோம். ஒரு கிளறு கிளறி விட்டுருவோம். இப்போ ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிப்போம். அரிசி அளந்த டம்ளர்ல இருந்து 2.5 டம்ளர் தண்ணி அரிசி அளந்தோம். அதில் இப்போ ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுவோம். காய் வேகணும்ல, ஊற்றியாச்சு. இது நல்லா வேகட்டும். உப்பு போட்டுருவோம் தேவையான அளவு. உப்பு போட்டாச்சு. நல்லா வேகட்டும். இது இதே தயிர் கொஞ்சம் சேர்த்துக்குவோம், அதோட சேர்த்து வேகட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வேகட்டும். காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து பிரியாணி மசாலா கொஞ்சம், ஓகேங்களா? அப்புறம் வந்து மட்டன் மசாலா கொஞ்சம். இதெல்லாம் வந்து ஃப்ளேவர் நல்லா. அப்புறம் சிக்கன் மசாலா கொஞ்சம். இதெல்லாம் சேர்த்து நல்லா வேக வைக்கணும். தனி மிளகாத்தூள் சேர்க்கணும், சரிங்களா? நல்லா ஒரு கிளறு கிளறி விடலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதங்கட்டும். 2.5 கப்பு, அது 2.5 டம்ளர் அரிசி, அது வந்து 5 டம்ளர் தண்ணி. ஆனால் கரெக்டாக, ஆனால் ஒரு டம்ளர் எக்ஸ்ட்ரா வச்சுக்கிறது நல்லது, சரிங்களா? அது ஏற்கனவே ஒரு டம்ளர் ஊற்றிட்டோம். இதில் வந்து 4 டம்ளர் தண்ணி இருக்குது. மொத்தம் 5 டம்ளர் ஆயிடுச்சு. இதோட 6 டம்ளர் தண்ணி. இது நல்லா கொதியணும். கொதிஞ்சு நல்லா அந்த பச்சை வாசனை நல்லா போனதுக்கப்புறம் நம்ம அரிசி போட்டுக்கலாம்.
நல்லா கொதிஞ்சிச்சு. இப்போ அரிசி சேர்த்துக்கலாம். சிம்மில் வச்சுட்டு சேர்க்கணும். தண்ணி நல்லா சுத்தமாக இருத்துடணும் அரிசியில். இது சாதா அரிசி தான், சரிங்களா? நல்லா கொதிஞ்சிச்சு. இப்போ அரிசி சேர்த்துக்கலாம். சிம்மில் வச்சுட்டு சேர்க்கணும். தண்ணி நல்லா சுத்தமாக இருத்துடணும் அரிசியில். இது சாதா அரிசி தான், சரிங்களா? பாஸ்மதி ரைஸ்னால் 1க்கு 1.5 வைக்கணும். இது சாதா அரிசி 1க்கு 2 வைக்கணும் தண்ணி. அரிசி போட்டாச்சு. ஒரு கிளறி கிளறி விட்டு மூடி வச்சுக்கலாம். மூணு விசில் வர வெயிட் பண்ணுவோம். நண்பர்களே, மூணு விசில் வந்துடுச்சு. ஓகேங்களா? இந்த மாதிரி விசில் அடங்குற வரையும் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். ஓகே நண்பர்களே, பாருங்கள் எப்படி பிரியாணி வந்திருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்கு பாருங்கள். எப்படியா? நண்பர்களே, இதான் பாருங்கள் எப்படி இருக்கு பிரியாணி பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குங்களா? ஓகே நண்பரே, பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பிரியாணி எல்லாம் செஞ்சு முடிஞ்சாச்சு. இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய் பாய் பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.